இரண்டாம் உலகப் போர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு முப்பத்தி ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்து உலக அளவில் பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தியது. அதன் முக்கிய விளைவுகள் பின்வருமாறு. ஒன்று, மனித உயிரிழப்புகள். இந்த போரில் சுமார் ஏழு கோடி மக்கள் உயிரிழந்தனர். மனித இழப்புகள் மட்டுமல்லாமல் கோடிக்கணக்கானோர் இடம்பெயர்ந்து தங்கள் வாழ்வாதாரங்களை இழந்தனர். ரெண்டு, பொருளாதார வீழ்ச்சி. பல நாடுகள், குறிப்பாக ஐரோப்பிய நாடுகள், மிகுந்த பொருளாதார நஷ்டத்தை சந்தித்தன. தொழிற்சாலைகள், ரயில்வே, நகரங்கள் அழிந்துவிட்டன. மூணு, அணு ஆயுத பயன்பாடு. அமெரிக்கா ஜப்பானின் ஹீரோஷிமா, நாகசாகி நகரங்களில் அணுகுண்டுகளை வீசி உலகம் அணு ஆயுதங்களின் பயங்கரத்தை உணர்ந்தது. நாடு ஐக்கிய நாடுகள் அமைப்பு you know. எதிர்காலத்தில் இது போன்ற போர்கள் ஏற்படாமல் இருக்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தில் ஐக்கிய நாடுகள் அமைப்பு உருவாக்கப்பட்டது. ஐந்து, குளிர்போர் தொடக்கம். போருக்குப் பிறகு அமெரிக்கா மற்றும் சோவியத் யூனியன் இடையே குளிர்போர் என்ற நிலை உருவானது. இது இரு சக்திகளின் போராளி மனப்பான்மையை உருவாக்கியது. ஆறு, கொலோனியல் முடிவுகள். பல நாடுகள், இந்தியா உட்பட, தங்களது சுதந்திரத்தை கோரத் தொடங்கின. காலனித்துவம் மெதுவாக முடிவுக்கு வந்தது. ஏழு, நாசிவாதத்தின் முடிவு. ஹிட்லர் தலைமையிலான நாசி அரசாங்கம் தோல்வியடைந்து ஜெர்மனி இரண்டாகப் பிரிந்தது. மேற்கு ஜெர்மனி, கிழக்கு ஜெர்மனி. எட்டு, இயல்பு வாழ்க்கையின் பாதிப்பு. மக்களின் மனநலம், வாழ்வாதாரம், கல்வி, சுகாதாரம் ஆகியவை கடுமையாக பாதிக்கப்பட்டன. முடிவுரை. இரண்டாம் உலகப் போர் உலக அரசியலிலும் சமூகத்திலும் பொருளாதாரத்திலும் பெரும் புரட்சிகளை ஏற்படுத்தியது. இதன் பயங்கர விளைவுகள் எதிர்காலத்தில் போர்களைத் தவிர்க்கும் நோக்கத்துடன் புதிய உலக ஒழுங்குகளை உருவாக்க வழிகாட்டியது.